டி நகரில் லொக்கேட் ஆயிருக்க ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்துக்கு நீங்கள் நேரடியாக இன்றே சென்று உங்களுடைய ஜாதகங்களை காமிச்சா போதும். உங்களுடைய ஜாதகங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ராசி கற்கள் மூலயமா எப்படி தீர்வு காணலாம், எந்த ராசி கற்களை கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அணியலாம் அப்படின்ற பல சஜஷன்ஸை வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. ஒருவேளை நேரடியாக போக முடியல, வெளியூர்களில் இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக கான்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனுமே பண்ணிக்கலாம். நிகழ்ச்சியில் இப்போ அடுத்தடுத்து நிறைய காலர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம். வணக்கம், லைனில் தான் இருக்கீங்க, பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ ஆ நான் கடலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
ஓகே, உங்கள் பேர் என்ன, யாருக்காக பேச போறீங்க?
சாய் சத்யா என்னோட பேர்.
ம்,
என்னோட உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
ஓகே ஓகே,
லைஃப் ஃபுல்லாக எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தடங்கல், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ம்,
என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
சரிம்மா சரிம்மா. ஃபஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
5/2/1975.
5/2/1975, 75.
75.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம்
பிறந்த நேரம் வந்து இரவு 7:30 மணிக்கு மேலே.
7:30 PM.
7:30 காலையில் PM.
PM 7:30 PM.
இரவு, அதான் மாலை மாலை.
ஓகேம்மா. ஸோ உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஆமாம், உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
எங்கள் வீட்டில் வந்து 2 பசங்க. இப்போ தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன்.
ம்
பையன் இப்போ வேலை இல்லாமல் இருக்கான்.
ம்
சொந்த வீடு, அந்த வீட்டை இருக்கவும் முடியும், வெளியே போகலாமான்னு நினைக்கிறோம், ஆனால் போக முடியல. சொந்த வீடு, அது பூர்வீக வீடு, அது என்னால் சரியாக சொல்லிக்க முடியல. அப்படி ஒரு கஷ்டமாக இருக்குது.
அதான் நானும் அதான் கேட்டேன், உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாருன்னு.
ஏன் 2 பேர் தான் இருக்காங்க. இப்போ பையன் மட்டும்தான் இருக்கான்.
Okay okay.
நானும் பையனும் இருக்கோம்.
நீங்கள் நான் இப்போ நீங்கள் நான் உங்கள் வீட்டுக்காரர்?
வீட்டுக்காரர் இல்லை, இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது இறந்து.
அதனால தான் கேட்டேன் நான். இந்த குரு சுக்கிரன் இருந்தால் ரெண்டு பேரும் உடம்பு கெட்டு போகும்.
ம்.
உடம்பு நல்லா ஜாக்கிரதை பார்த்துக்கணும். உடம்பு கெட்டு போயிருக்கா?
ஆமாம்.
உடம்பு கெட்டு போகும் ரொம்ப. உடம்பு என்ன என்ன உடம்பு என்ன கெட்டு போயிருக்குது?
ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு. இப்போது ஒரு ரொம்ப நாளாக மூச்சு திணறல் இருந்தது.
ஆ
அது இப்போ நம்ம பார்க்கும்போது வாழ்வு ஒன்று சுருங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை ப்ராப்ளம் இருக்கு.
ஆமாம், ஏன்னா சூரியன் திசை நடந்துக்கு 2030க்குள்ளே. ஏன்னா சூரியன் வந்து 8 6ல் இருக்கிறாரு.
ம்.
லக்னாதிபதி 6க்கு போகக்கூடாது, அது கூட புதன் கூட போகக்கூடாது. நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன், எல்லோரும் சூரியன் புதன் ரெண்டு பேர் இருந்தால் புதாதித்ய யோகான்னு சொல்லுவார்.
ம்.
கண்டிப்பாக ரெண்டு பேர் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வந்துடும் சொல்லுவேன்.
ம்
அந்த ரெண்டு சூரியன் வந்து ஹார்ட்டுக்கு சம்மந்தப்பட்டிருக்கு, அதே புதன் வந்து நரக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. ஆனால் சூரியனை தாக்குன்னு பக்கத்தில் போனால் எதாவது ஜாம் ஆகிடுமே கரண்ட் பக்கத்தில், அந்த மாதிரி தான் ஆகும்.
ம் ம் ம்
கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் நல்லா கல் போட்டிங்கன்னா கனக புஷ்பரகம் எடுத்து போடுங்கம்மா. கனக புஷ்பரகம் நல்லா போட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி கனக புஷ்பரகம் கொஞ்சம் சின்ன நீளம், சின்ன நீளம்னா 1 சென்ட் நீளம் போட்டால் உங்கள் பூர்வீக சொத்து விற்றுடலாம், கண்டிப்பாக விற்றுடலாம். ஏன்னா இவங்களோட ஜாதகத்தில் என்ன தெரியுமா, சனி மற்ற அங்காரகன் ரெண்டு பேரும் பார்க்குறாரு. அது பார்த்தாலே ரொம்ப சக்ஸஸ்ஸு கம்மி இருக்கும், சண்டை விட்டுருக்கும். யாரோட ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இருக்கு நான் நிறைய சொல்லிட்டு இருக்கிறேன், ஞாபகம் கொஞ்சம் உங்களுக்கு. குரு சுக்கிரன் யாரோட ஜாதகத்தில் இருக்கிறோ அவங்க வீட்டில் குழந்தைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த வீடு வந்து பாழாக போயிடும். யாருக்கு இந்த உலகத்தில் தெரியும். இப்போ ராஜ்குமார் எவ்வளோ பெரிய சக்ஸஸ், அவர் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் எல்லாம் லாஸ்ட் கடைசி பையன் கல்யாணம் பண்ணோன்னா அவங்களுக்கு ஈரப்பன் தூக்கிட்டு போயிட்டார். அவர்னா ஈரப்பன் தூக்கிட்டு போயிட்டார். குரு சுக்கிரன் யாரோட ஜாதகத்தில் இருக்கோ, ஆனால் சின்ன வயசுல நல்லா பணம் சம்பாதிக்கலாம், பேர் சம்பாதிக்கலாம். ஆனால் குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இல்லாத பாடுபடுவார். இதுக்கே வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி கனக புஷ்பரக நீலா நீங்கள் சுவாஸ்டிக் ஜெம்மில் கேட்டு வாங்கிட்டு கண்டிப்பாக போடுங்க. இதுக்கு உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். உடம்பு நல்லா பார்த்துங்க. அடுத்த ஜென்மம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகேம்மா, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காலர்ட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்க சார், எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நாங்கள் வந்து ஆந்திராவில் இருக்கிறோங்க, சில்லூர்பேட்டை.
ஓகே, சரி, யாருக்காக கேட்க போறீங்க கேள்வி?
எனக்கு தாங்க.
சொல்லுங்க, உங்களோட date of birth.
Date of birth வந்து
ம் ம்
19/3/1963.
19/3/1963, 63.
ஆ,
சரி, உங்க பிறந்த டைம் சொல்லுங்க.
பிறந்த டைம்
செவ்வாய்க்கிழமை ராத்திரி 7:30.
7:30 PM. என்ன கேள்வி சார் கேட்க போறீங்க?
எனக்கு உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் இருக்குது, வேலை வெட்டி எதுவும் சரியாக இதுவாகலை.
உடம்பு பிரச்சனையா இருக்கு, வேலையிலும் சரியான முன்னேற்றம் இல்லைங்களா?
ஆமாங்க.
என்ன தொழில் பண்றீங்களா இல்ல ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்களா?
இல்லை, தொழில் பண்ணல. நான் வந்து மாஸ்டராக இருக்கேன்.
என்ன மாஸ்டரா இருக்கீங்க?
சமையல் பண்ணுற வேலை.
சமையல் மாஸ்டரா இருக்கீங்களா? Okay okay okay.
ஆமாம்.
So உங்களுக்கான பதில் என்ன அப்படின்றத குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
ஆ,
ஓகே சார், எங்கே சொந்த வீடு வாங்கியிருக்கீங்களா?
ஹலோ.
இடத்த ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், நாங்கள் சொந்த வீடு கவர்மெண்ட்டு கொடுத்தது இருக்குது சார்.
எப்போ கொடுத்தாரு நீங்கள்?
நாங்கள் 2002 கொடுத்தாங்க.
ஆ
இதுக்கு இடையில எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சுங்க.
ஆமாம், குரு வந்து குரு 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 சூரியன் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி 6ல் மாறிறார் சார். லக்னாதிபதி 6ல் இருந்தால் உடம்பு கெட்டு போகும்.
ஆ,
அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து சனி கேத்தி இருக்கிறாரு. சனி கேத்தி இருந்தால் கண்டிப்பாக கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் நிறைய வரும் சார். என்ன சொல்லுங்க, கேன்சரு, கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் நிறைய வரும்.
ஆமாம் சார், 5 வருஷமாக அது எனக்கு
என்ன சார்?
கிட்னி ப்ராப்ளம் 5 வருஷமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னு இருக்கிறேன் சார்.
ஆமாம் சார், யாரோட ஜாதகத்தில் சனி ஒரு கேது இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அப்படி தான். இப்போ ரஜினிகாந்த் உடம்பு அதனால தான் கெட்டு போச்சு. அவங்க 2ல் சனி கேத்து, எவ்வளோ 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 இது, அவர் 2ல் சனி கேத்து இருந்துச்சு.
ஆஹா. ம் ம்.
உங்கள் ஜாதகத்தில் 5ல் இருக்குது. 5ல் இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப பாதிக்கப்படும். இது அதுக்குள்ளே இப்போ குரு தசை நடந்துருக்குது. குரு வந்து ரொம்ப இப்போ தான் உங்களுக்கு ஞானம் வந்திருக்குது எப்படி வாழலான்னா. ஆனால் உங்களுக்கு உயிர் இல்லை இப்போது சார்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ தான் நான் இப்படி தான் வாழணும், என் குடும்பத்தோடு வாழணும், என் பாசத்தோடு இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க.
ஆ எஸ் சார்.
ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. 4 பேருக்கு நல்லது பண்ணலான்னு இப்போ இல்லை, நம்ம வீட்டில் 4 பேருக்கு நல்லது பண்ணலான்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் உடம்பு கெட்டு போயிருக்கு.
ஆமாம் சார்.
ஆமாம், இப்போ தான் உங்களுக்கு அறிவு வந்திருக்கு. அறிவு வந்த கூட யம தர்மரே பக்கத்தில் வந்துருக்கிறாரு.
ஆ
இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு சார் நான் வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று, நீங்கள் எப்பாரும் ஃப்ரீ இருந்தால், நீங்கள் ரொம்ப ரொம்ப எப்போதும் ஃப்ரீ இருந்தால் நீங்கள் உடனே கனக புஷராக எடுத்து போடுங்க சார்.
ஆ
குரு ரொம்ப நல்லா இருக்கு. போட்டுக்கிறீங்களா
கணக்கு போடுறோம் சார்.
கனக புஷ்பராக?
ஆ எவ்வளோ சார் அது?
அது எனக்கு தெரியாது சார், அங்கே கடையில் கேட்டுக்கணும். நான் வந்து அஸ்ட்ராலஜி சொல்கிறேன் சார், அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் அந்த ஃபோன் நம்பர் இருக்குது சுவாஸ்திக் நம்பர், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் சார். நான் அவங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ
ஆகாகி அந்த கல் எடுத்து நீங்கள் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுக்கு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் எப்போவுமே பாபா, கடவுள், குரு பார்த்துக்கிறார். அவர் என்ன திருப்பதி, ஏழுமலை அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார்.
ஆ ஆ
பாபா, குருஜி பார்க்குறாரு. அவர் குரு பார்த்தாலும் ஒன்று தான், கணக்க குரு கல் போட்டாலும் ஒன்று தான்.
ஆ
அவர் பார்த்தீங்களா, அவருக்கும் 2ல் சனி கேத்திருந்துச்சு, அவங்க உடம்பு கூட பாதிச்சு.
ஆ
உங்களுக்கு 5ல் இருக்குது. அந்த 2 கிரகம் யாருக்கு இருந்தாலும் அவ்வளோதான், கண்டிப்பாக அது பாதிக்கும், 100% பாதிக்கும். அதனால தான் நீங்கள் அது போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கன்ஃபார்ம் வரும். உடனே நீங்கள் சுவாஸ்திக் ஜெம்மில் ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்க போது நீங்கள் வந்து திருநள்ளார் சனீஸ்வரன் டெம்பிளுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதே மாதிரி கீழே பிளம்பூருக்கு கேது டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. அப்போ தான் உடம்பு பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். நான் இன்னும் ஒரு 5 வருஷம் ஒரு 3 வருஷம் ஊரோட வாழணும், நல்லா வாழணும்னா நீங்கள் ஆலங்குடி குரு பகவானை போய் நீங்கள் வேண்டிக்கணும். கண்டிப்பாக அவர் வேண்டிக்கணும். அவர் வந்து அவரு தான் நல்லா ஜாதகத்தில் யார் நல்லா இருக்கோ நல்லா இருக்கணும்னு கிட்டே கேட்கணும். குரு வந்து 7ல் இருக்கிறார். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் எப்போது வேலைக்கு போயிருக்கிறாரா?
என்ன சார்?
வீட்டுக்காரர் எப்போது வேலைக்கு போயிட்டு இருந்தார் முன்னே?
இல்லை சார், வேலைக்கெல்லாம் போகிறதில்ல சார்.
முன்னே, இப்போ இல்லை.
ஆ
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கும் போது அப்போ ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருந்தார், அப்போவும் போகலையா?
அப்போ போயிருந்தாங்க சார், கல்யாணம் பண்ண புதுசில்.
ஆமாம், அது சொல்லிட்டு இருக்குது. திருப்பி கூட வேலைக்கு போகணும் அந்த மாதிரி ஆயிருக்கு.
ஆ
வேலைக்கு போகிற மாதிரி ஆகும். அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். 7ல் குரு இருந்தால் போய் ஆகணும் வேலைக்கு. அதே மாதிரி நீங்கள் இப்படி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே ஆகட்டும்.
சரி சார்.